வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிப்ரவரி பதினாறு நாற்பத்தி ஏழாம் நாள் பயிற்சியாக இயற்கை கஸ்தூரி மண பழத்துடன் இயற்கை தயிர் கலந்த எனர்ஜி பானம் அடிவயிற்றுக்காக. கஸ்தூரி மணமுடைய கிர்னி பழத்து கூட இயற்கை தயிரை கலந்து நம்ம ஒரு எனர்ஜி பானம் பண்றோம். இதற்கு தேவையான பொருட்கள்: கிர்னி பழம். கிர்னி பழம் நாளும் முலாம் பழம்னாலும் கஸ்தூரி பழம்னாலும் ஒன்று தான். இந்த பழத்தில் கஸ்தூரி மஞ்சள் வாடை இருக்கும். இந்த முலாம் பழத்தை நம்ம கட் பண்ணோம்னு சொன்னோன்னா நல்லா மஞ்சள் கலரில் அந்த மஞ்சளுடைய வாடை இருக்கிறதுனால இந்த கிருணி பழத்தை வந்து கஸ்தூரி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிருணி பழத்தை ஒரு அரை பழம் எடுத்துக்கிறோம். பேரிக்காய் ஒன்று, ஆப்பிள் ஒன்று. இயற்கை தயிர் ரெடி பண்ணுறதுக்கு தேங்காய் அரை முடி, எலுமிச்சம்பழம் அரை பழம். செய்முறை: இன்னைக்கு தான் நம்ம இந்த எனர்ஜி பானம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, அதற்கு முந்தைய நாள் இரவு தேங்காய் நல்லா ஒரு அரை முடி தேங்காவை நம்ம வந்து பூ தேங்காய் பூ திருவிட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். அந்த கட்டியான தேங்காய் பாலில் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு அதை நல்லா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா கலக்கி விட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடறோம். எட்டு மணி நேரம் நைட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் காலையில் நம்ம எந்திரிச்சு பார்க்கும் பொழுது நல்லா கட்டி தயிர் நமக்கு ரெடி ஆயிருக்கும். இப்போ கிருணி பழத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு அதை அப்படியே வந்து நல்லா வந்து வட்டமாக அப்படியே அந்த அப்படி அப்படி ரவுண்டாக அப்படி இருக்கும். அதில் வந்து உள்ள நடுவில் உள்ள விதைகளை மட்டும் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே நம்ம வந்து கரண்டி வச்சு அப்படியே உள்ளே உள்ளதை ஃபுல்லாக நம்ம அப்படியே எடுத்து நம்ம வந்து மிக்சியில் போட்டுடலாம். ஒரு பேரிக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டுடலாம். ஆப்பிள் பழத்தையும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி மிக்சியில் போட்டுடலாம். கிருணி பழம், பேரிக்காய், ஆப்பிள் மூன்றையும் நல்லா வந்து கொஞ்சோண்டு மண்பானை தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதை நம்ம ஒரு பவுலில் எடுத்துறோம். அதனுடன் இந்த இயற்கை தயிரையும் ஃபுல்லாக சேர்த்து நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு இளம் மஞ்சள் கலரில் நமக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் கிடச்சிருச்சு. இந்த எனர்ஜி ட்ரிங்க் பார்க்கறதுக்கு நல்லா வந்து லைட்டாக அந்த மஞ்சள் வாடை இருக்கும், கஸ்தூரி மணம் வந்து இருக்கும். இதை வந்து நல்லா அந்த இயற்கை தயிர் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த பானத்தை ஒரு பாய் விரித்து சமணம் போட்டு உட்கார்ந்து நமக்கு தேவையான அளவு நம்ம ஒரு ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்துட்டு நம்ம அதை ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம உமிழ்நீர் கூட கலந்து சாப்பிடும், நம்ம அப்படியே உமிழ்நீர் கூட சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய அடி வயிற்றுக்கு ஒரு இதமான ஒரு ஒரு தன்மை நமக்கு காண்பிக்கும். நமக்கு தெரியும் நம்மளுடைய பெருங்குடல், சிறுகுடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை இந்த உறுப்புகளுக்கு ஃபுல்லாக நமக்கு வந்து யூட்ரஸ் இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு குளுமையான உணர்வு இருக்கும். இதை நாம் வந்து சாப்பிட்டு அனுபவித்து மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.